பாஜகவில் இணைந்தார் நடிகை கஸ்தூரி. பிக்பாஸ் பிரபலம் நமீதா மாரிமுத்துவை நினைவிருக்கா? நடிகை கஸ்தூரி பாஜகவில் இணைந்தார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை சென்னை டி நகரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் சந்தித்து இணைந்தார். ஏற்கனவே குஷ்பு, நமிதா, கலா மாஸ்டர் உள்ளிட்டோர் பாஜகவில் இருந்து வருகிறார்கள். மீனாவும் பாஜகவில் இணைவார் என சொல்லப்பட்டு வரும் நிலையில் தற்போது கஸ்தூரி இணைந்துள்ளார். தமிழக பாஜக தலைமை அலுவலகமான சென்னை டி நகர் கமலாலயத்திற்கு நடிகை கஸ்தூரி வந்திருந்தார். அங்கு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்து அவர் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இத்தனை நாட்களாக பாஜகவுக்கு ஆதரவாகவே பேசி வந்தார். இந்து மக்கள் கட்சியுடன் இணைந்து கோவில்களுக்கு செல்வது, இந்து மதத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்களை விமர்சிப்பது என இருந்தவர் கஸ்தூரி. அதுபோல் அவர் சமூக பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து வந்தார். அண்மையில் கூட திருப்பூர் ரிதன்யா தற்கொலை வழக்கு விவகாரத்தில் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதுபோல் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு கூட கஸ்தூரி நேரில் சென்று ஆதரவு தெரிவித்திருந்தார். நடிகை கஸ்தூரியுடன் திருநங்கையான நமீதா மாரிமுத்துவும் பாஜகவில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 8 மாதங்களுக்கு முன்பே கஸ்தூரி பாஜகவில் இணைகிறார் என்ற தகவல் வெளியானது. ஆனால் அவர் இணையவில்லை. அதுபோல தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலையையும் சந்தித்து பேசியிருந்தார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.